வர்மா, முத்ரா, பிராணா.
பிராண மற்றும் முத்திரை சிகிச்சை. நாம் பிராணனை பெருக்கி பிறருக்கு எப்படி சிகிச்சை அளிப்பது என்றும், உபரியாக முத்திரை கொண்டும் சிகிச்சை அளிப்பது எப்படி என்பது. பிராண உடல் என்றால் என்ன? மூச்சுக்காற்றின் மூலம் உருவாவது. எந்த சிகிச்சை செய்தாலுமே சிகிச்சை அளிப்பவர் நோயாளியை விட பிராண உடல் பலமாக.
உங்கள் வீட்டில் இருக்கிற சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க, நண்பர்களுக்கெல்லாம் இலவசமாக வர்ம சிகிச்சை வேணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் எல்லார் வீட்லேயும் இயற்கை வைத்தியம் எல்லாமே கற்றுக்கணும். வணக்கம் நண்பர்களே. வர்மா, முத்ரா, பிராணா.
பிராண மற்றும் முத்திரை சிகிச்சை. இதில் நாம் பிராணனை பெருக்கி பிறருக்கு எப்படி சிகிச்சை அளிப்பது என்றும், உபரியாக முத்திரை கொண்டும் சிகிச்சை அளிப்பது எப்படி என்பது கற்றுத்தரப்படுகிறது. முதற்கட்டமாக பிராண சிகிச்சை பற்றி பார்ப்போம். பிராண சிகிச்சைக்கு செல்வதற்கு முன் பிராணனை பற்றிய விளக்கம். பிராண உடல் என்றால் என்ன? யோக அறிவியலின்படி மனிதனின் உடலை 5 உடல்களாக பிரிக்கின்றது. இதில் முதல் பார்த்தீங்கன்னா உணவு மூலம் வருவது அன்னமய கோஷம். இரண்டாவது பிராண பயிற்சி மற்றும் மூச்சுக்காற்றின் மூலம் உருவாவது பிராணமய கோஷம். அதேபோல் யோசனை, பிறர் சொல்லக்கூடிய சிந்தனை, அப்புறம் நம்மளே யோசனை பண்ணி மனதை இயக்குதல், இதனால் உருவாவது மனோமய கோஷம். இது எல்லாமே ஒவ்வொரு அடுக்கு. இது இந்த நான்காவது ரொம்ப முக்கியமானது, சித்தத்தினால் உருவாவது, இது விஞ்ஞானமய கோஷம். அதுக்கப்புறம் கடைசி பார்த்தீங்கன்னா ஞானத்தினால் உருவாவது, இது ஆனந்தமய கோஷம். இந்த 5 உடம்பும் சேர்ந்ததான் ஒரு மனித உடல். இதில் அன்னமய கோஷம் மட்டும் தான் நம்ம பார்க்க முடியும். மற்ற எல்லா உடலும் பார்க்க முடியும், சில பயிற்சி பண்ணால் மட்டுமே பார்க்க முடியும். இந்த சிகிச்சை வந்து பிராண உடலை செய்வதனால் பார்க்க முடியலைனாலும் தொட்டு உணரலாம். அதுதான் வந்து பிராணமய கோஷம். இந்த சிகிச்சை முறை எல்லாமே இந்த பிராண உடலில் செய்யப்படுகிறது. பிராணன் என்பது உயிர் சக்தி. அதாவது உயிர் சக்தியான பிராணன் சூட்ச்ம உடலின் நாடி நரம்புகள், சக்கரங்கள், உபசக்கரங்கள் இவைகள் எல்லாமே இயக்கும் கோஷமாக விளங்குகிறது. எந்த சிகிச்சை செய்தாலுமே சிகிச்சை அளிப்பவர் நோயாளியை விட பிராண உடல் பலமாக மற்றும் பிராண அடர்த்தி பலமாக கொண்டிருக்க வேண்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சிகிச்சை அளிப்பவர் பயிற்சி மூலம் பிராணனை பெருக்கி மட்டுமே நோயாளிகளுக்கு குணமளிக்க முடியும். பிரபஞ்சத்திலிருந்து நேரடியாக இறங்காது.
நிறைய இடங்களில் தவறாக உங்களை வந்து வழிநடத்திடுறாங்க. இந்த மாதிரி நீங்கள் இதை கற்றுக்கிட்டால் நேரடியாக பிரபஞ்சத்துலேருந்து வந்துடும், நீங்கள் சிகிச்சை அளிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பிரபஞ்சம் நேரடியாக இறங்கி உங்களுக்கு கொடுத்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் பொய். நீங்கள் பயிற்சி பண்ணி முழுமையாக பிராணனை கிரகித்து உங்களது பிராண உடலை பலப்படுத்தி அதுக்கப்புறம் பிராண பெருக்கம் செய்து பிராண அடர்த்தி செய்தால் மட்டுமே நோயாளிகளை குணப்படுத்த முடியும். உங்களது பிராணனை கொண்டு தான் நோயாளியை சீர் செய்ய முடியும். நோயாளியின் பிராண உடலில் நோய் தீர்க்கும் குறியீடுகளை வரைந்தால் மட்டுமே நேரடியாக பிரபஞ்சத்திலிருந்து ஆற்றல் நோயாளிக்கு இறங்கும். இதற்கு என்ன இருக்கணும்னா, நோயாளியின் பிராண உடலின் மேல் சிகிச்சை அளிப்பவரின் அடர்த்தியான பிராணனை கொண்டு பச்சை குத்துவது போல், டாட்டூ பண்ணுவது போல் குறியீடுகளை வரைந்தால் மட்டுமே நோயாளி குணம் பெறுவர். இதுக்கு என்னன்னா முடிவு என்ன சொல்கிறேன்னா, சிகிச்சை அளிப்பவர் பல மடங்கு பிராணபலம் பெற்றிருக்க வேண்டும். அப்போ தான் நீங்கள் சிகிச்சை அளிக்க தகுதியானவர்கள். உதாரணமாக குறைந்தபட்சம் 10 அடியிலிருந்து 30 அடி வரைக்கும் பிராண உடல் இருந்தால் மட்டுமே தான் நீங்கள் சிகிச்சை அளிக்கலாம். சிகிச்சை கொடுப்பவருக்கு வந்து இந்த பிராண பெருக்கமும் பிராண அடர்த்தியும் செய்வதற்கான பயிற்சி முறை வந்து 2 பயிற்சி முறை வந்து இந்த பேசிக்கான பயிற்சியில் கற்றுத்தரோம். முதல் பயிற்சி பார்த்திங்கன்னா கேசரி முத்திரை. இந்த கேசரி முத்திரை என்பது நாக்கு நுனியால் வாயின் மேலெண்ணத்தை மடக்கி தொடுவது கேசரி முத்திரையாகும். இது 4 நிலையில் பண்ணலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா வாயோட மேலெண்ணத்தில் பற்கள் முன்பல், அதாவது மேல் முன்பல்லேருந்து நாக்கு அப்படியே மேலாக அப்படியே நுனியை வைத்து நகர்த்தி கொண்டு போனீங்கன்னா ஹார்டான ஒரு இடம் இருக்கும், வலிமையான ஒரு இடம் இருக்கும். அதை தாண்டோன்னா ஒரு மென்மையான பகுதி இருக்கும் வாயின் மேலெண்ணத்தில். அந்த இடத்துல நாக்கை வைத்து அழுத்தினால் ஃபஸ்ட் மெத்தடு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நாக்கு நுனியை பின்னாடி கொண்டு போயிட்டு உள்ள உள்ள உள்நாக்கு பக்கத்தில் வச்சிங்கன்னா இரண்டாவது முறை. மூன்றாவது முறை பார்த்தீங்கன்னா மூக்கின் துவாரம் அந்த இடத்துல வைக்கிறது மூன்றாவது முறை. செப்டம் நெற்றி பொட்டுக்கு நேராக உள்ள அந்த ஒரு பிளவில் வைப்பது தான் நான்காவது முறை. இதுதான் பெஸ்ட்டு. இது வந்து உடனே போக முடியாது, படிப்படியாக பயிற்சி மூலம் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி கொண்டு போகலாம். இது பேர் கேசரி முத்திரை. கேசரி முத்திரைன்றது சிங்கம் வந்து தனது பிராண உடலை விரித்து எதிரே வரக்கூடிய விலங்குகளோ என்ன வேகத்தில் வருவது, என்ன சைஸு எல்லாத்தையுமே கணக்கு பண்ணுவதற்காக இப்போ அது யூஸ் பண்ணும். அதனால தான் இது பேர் கேசரி முத்திரை. இந்த கேசரி முத்திரை ஒரு நாளைக்கு 21 நிமிஷம் மட்டுமே செய்ய வேண்டும், அதற்கு மேல் செய்யக்கூடாது. படிப்படியாக நேரத்தை உயர்த்தலாம். ஏன்னா ரொம்ப அதீதமான பயிற்சி செய்தால் உடல் சூடு ஏறி அம்மை போட்டுரும். இரண்டாவது பிரமிடு தியானம். பிரமிடு தியானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் சிகிச்சை அளிப்பவர் நீங்கள் எல்லாமே நீங்கள் உங்களோட பிராண உடலை பிரமிடு வடிவத்தில் கொண்டு வரலாம். பயிற்சி பண்ணால் மூச்சை கொண்டு பயிற்சி செய்யப்படும் பொழுது உங்களது பிராண உடல் பிரமிடு வடிவத்தில் வந்து அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அபரிமிதமான பிராணனை வந்து உங்கள் உடம்புல சேமிக்க ஆரம்பிக்கும். இதை கொண்டு நீங்கள் சிகிச்சை தரலாம். அதற்காக தான் இந்த பிரமிட் தியானம். தியானம்ன்றதை விட மூச்சு பயிற்சி தான். இது ஏன் தியானம்னு சொல்கிறோம் அப்படின்னா, இது வந்து பிராண உடலோடும் மன உடலோடும் நேரடியாக தொடர்பு கொண்டு மூச்சை கொண்டு செய்தாலுமே இந்த இரண்டு உடல்களையும் பலப்படுத்தும். அதுதான் பிரமிட் தியானத்தோட ஒரு யூஸ். பிற வழிகளில் பிராணனை பெருக்கலாம். அது வந்து பிராணாயாமா, நாடி சுத்தி பயிற்சி, முத்திரை மூலம் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தாமரை தியானம் மூலம் பண்ணலாம். இது வந்து பெஸ்ட்டு. தாமரை தியானம் மூலம் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா, உடனடியாக உங்களது ஒரு மாதம் அல்லது 2 மாதம் பயிற்சி பண்ணிங்கன்னா உங்களது பிராண உடல் பல மீட்டர் அகலத்திற்கு விரிந்து உங்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்கு ஏதுவாக இருக்கும். எல்லாமே சிகிச்சை பண்ணுவதற்கு முன்னாடி இந்த பயிற்சியை பண்ணிட்டு தான் நீங்கள் சிகிச்சை பண்ணணும்.
உங்க வீட்டில் இருக்கிற சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க, நண்பர்களுக்கெல்லாம் இலவசமா வர்ம சிகிச்சை வேணும்னா நீங்க என்ன பண்ணணும்னா நீங்க தான் கத்துக்கணும். புரிஞ்சுக்குங்க. எல்லாரும் சிகிச்சை வேணும் சிகிச்சை வேணும்னு கேட்குறீங்க, கத்துக்கணும்னு யாரும் ஆசைப்படுறது இல்லை. அப்போ சிகிச்சையாளர்கள் ரொம்ப கம்மியா இருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லார் வீட்லயும் இயற்கை வைத்தியம் எல்லாமே கத்துக்கணும். வர்ம சிகிச்சை, பிராண சிகிச்சை, முத்ரா சிகிச்சை மூணுமே சேர்ந்து ஒரே மாதத்தில் சர்டிபிகேட் கோர்ஸுங்க. அருமையான வாய்ப்புங்க. ஏற்கனவே நடந்து நிறைய பேர் கலந்துக்கிட்டு பலனடைஞ்சு ஹாப்பியா இருக்கிறாங்க. வாருங்கள், ஜனவரி மாதம் 7ஆம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரை இந்த வகுப்பு நடக்கும். இந்த வகுப்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 7ஆம் தேதியிலிருந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை 10 மணி முதல் மதியம் 12 மணி வரை 2 மணி நேரம் ஜூம் வழியா, வீடியோ வழியா இந்த கிளாஸ் நடக்கும். கடைசி நாள், அதாவது பிப்ரவரி 4ஆம் தேதி ஆழியார்ல நீங்க நேர்ல ஒரு நாள் வர வேண்டியது இருக்கும். வந்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு சர்டிபிகேட் கிடைக்கும். வாருங்கள், கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.